Hello friends, எந்த ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட் போய் ஒரு ஃபுல் மீல் சாப்பிட்டாலும் சரி, இந்த கொஞ்சமாக கொடுக்குற வத்த குழம்போட டேஸ்ட்டே தனியாக தான் இருக்கும். அந்த வத்த குழம்பை எப்படி வீட்டில் செய்யறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுவும் இதை 3 மாதம் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த வத்த குழம்பு எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. வத்த குழம்பு, புளி குழம்புக்கு எல்லாமே வந்துட்டு இந்த நல்லெண்ணெய் தான் நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், 2 வரமிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுக்கோங்க. இது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்துட்டு சுண்ட வத்தக்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து அது கூடயே சேர்த்துட்டு இதுலேயே வந்துட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மணத்தக்காளியும் ஆட் பண்ணியிருக்கேன். இது ரெண்டையும் 2 நிமிஷம் நல்லா வதக்கிட்டு ஒரு 5 பல் பூண்டு, இதில் 10 சின்ன வெங்காயன்ற மாதிரி பொடியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதை எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுடுங்க. வெங்காயம் நல்லா குக்காகி வந்ததும் இதில் 1.5 தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளி வேகிறக்காக உப்பு மஞ்சத்தூள் இதை மட்டும் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இந்த குழம்புக்கு உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா அந்த சுண்டைக்காயிலிருந்தே வந்துட்டு நிறைய உப்பு இருக்கும், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வெந்து வரணும். அதை ஒரு 5 மினிட்ஸ் மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. தக்காளி இந்த மாதிரி நல்லா மசிஞ்சு வந்ததும் இப்போ மசாலா ஐட்டம் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், இது வீட்டில் பண்ண மிளகாய்த்தூள், இதையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். 2 நிமிஷம் நல்லா இதோட நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டதும் இதில் நான் ஒரு அரை மணி நேரம் புளியை வந்து ஊற வச்சுருக்கேன். மீடியம் சைஸில் இருக்கிற எலுமிச்சம்பழ சைஸ் புளியை வந்து ஊற வச்சுருக்கேன். அதை நல்லா கெட்டியாக கரைச்சி இதில் சேர்த்துட்டு ஒரு அரை கப் அளவுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி ஆட் பண்ணி இதை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் நல்லா இதை கொதி வந்ததும் ஓரளவுக்கு கம்மியானதும் இதில் வந்து டேஸ்ட்டுக்காக நான் 1 ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் இது கூட சேர்த்துருக்கேன். இந்த வெல்லம் ஆட் பண்ணும் போது நம்ம கடையில் எந்த அளவுக்கு டேஸ்ட்டு நம்ம இருக்குமோ அதே அளவுக்கு இருக்கும். வெல்லம் சேர்ந்து கலந்து விட்டதும் இதை இன்னும் ஒரு 5 நிமிஷம் வச்சு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு நல்லா திக்காகி வரும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த அளவு வச்சாலே போதும். சூடாக சாதத்தோட அப்படியே மேலே இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நல்ல ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நீங்கள் ஆற வச்சு ஸ்டோர் பண்ணிக்கிட்டிங்கன்னா தண்ணி படாமல் 3 மாதம் வரைக்கும் நீங்கள் வச்சுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் அண்ட் ஈஸி ரெசிபிக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.